ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் வள்ளி இன்ஜினியரிங். இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் நடக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து Eccentric Turning தான் நம்ம செய்ய போகிறோம். அதை வந்து இன்றைக்கி சேனலில் வந்து நம்ம லைவாக போட்டிருக்கிறோம். Eccentric Turningனா என்னென்னா, மையத்தை விட்டு வந்து விலக்கி செய்கிறது தான் Eccentric Turning. Eccentric Turning எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, rotary motion to convert a reciprocating மோஷன்பாங்க. அதாவது வட்ட வடிவ இயக்கத்தை முன்னும் பின்னும் இயக்கமாக மாற்றுவது தான் Eccentric Turning. இது எந்த மாதிரி இடத்துல பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பவர் ஹேக்ஸா, அப்புறம் ஸ்லாட்டிங் மிஷின், ஷேப்பிங் மிஷின், அப்புறம் பழைய காலத்தில் உள்ள அந்த ட்ரெயினில் உள்ள அந்த வீல்லெல்லாம் Eccentric Turning தான் போட்டிருப்பாங்க. Eccentric Turning பண்ணையில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, செக்கில் வந்து முதல்ல பேலன்ஸ் வந்து கட்டாயம் செக் பண்ணணும். ஏன்னா இல்லைனா இது வந்து கவுண்டர் வெயிட்டில் இல்லைனா கவுண்டர் வெயிட் வந்து அந்த டீ ஸ்லாட்டில் வந்து நம்ம தொங்க விடணும். அப்படி இல்லாட்டா அந்த லேத்தோட பேரிங் கூட வம்பார போகிறதுக்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நம்ம சேனலில் லாங் ஃபார்ம் வீடியோலாம் நிறைய இருக்குது. புதுசாக பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. தொடர்ச்சி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அவங்க வேலை பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.